வணக்கம், welcome to vel asttoங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் தனியாக ட்ராவல் பண்ணும்போது ஒரு சில மன பயம், மனசில் பயம் இருக்கும். அதே மாதிரி வெஹிக்கிள் எடுத்தாலே ஒரு சிலருக்கு பயம் வரும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இருட்டில் தனியாக ட்ராவல் பண்ணும்போது பயம் இருக்குங்க. ஒரு சிலருக்கு யாரோ பின்தொடர்ற மாதிரியெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி பயம், தேவையில்லாத மன அழுத்தம், பயத்தில் இருந்தாலும் வெளியே வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த நரசிம்மர் மந்திரம் சொல்லும்போது உங்களுக்கு பயம் இருக்காது. ம-, நரசிம்மர் மந்திரம் சாண்டிங் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு பயம் இருக்காதுங்க. தேவையில்லாத மன பயம் இருக்காது. அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உக்ரம் வீரம் நரசிம்மம் ஜலவந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷ்மம் பத்ரம் மிர்த்யூர் மிர்த்யூம் நமாம் யகம் மிர்த்யூர் மிர்த்யூம் நமாம் யகம். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சாண்டிங் பண்ணிகிட்டே ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு நரசிம்மர் எப்போவுமே உங்களுக்கு கூட துணை இருப்பார், சரிங்களா? அந்த நரசிம்மர் மந்திரம் சொல்லும்போது நமக்கு நரசிம்மர்னு சொன்னாலே உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம், சரிங்களா? அப்போ வந்து பயத்தை வந்து போக்கக்கூடியவர் நரசிம்மர். அப்போ நீங்கள் இந்த மந்திரத்தை மட்டும் நரசிம்மரை நினச்சி சாண்டிங் பண்ணிட்டு நீங்கள் வீட்லேயே வந்துட்டு கிளம்பும் போது இந்த நரசிம்மர் மந்திரம் சொல்லிட்டு கிளம்புனீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பயம் இருக்காது. தனியாக நைட்டு ட்ராவல் பண்ணுறவங்க கம்பல்சரி இந்த மந்திரம் சொன்னீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, சாண்டிங் பண்ணிகிட்டே போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நரசிம்மர் கூடவே இருக்கிற மாதிரியே உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நிறையா வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கே தோணும், நம்மளை நம்ம ஏன் பயந்துக்கணும், நம்மளுக்கு தெய்வம் த துணை இருக்குது அப்படிங்கிற த பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்குள்ளே வந்துடும். இந்த மந்திரத்தை மட்டும் சாண்டிங் பண்ணிகிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு பயம் இருக்காதுங்க. நன்றி, வணக்கம்.